ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் சூப்பராக ஒரு தக்காளி பிரியாணி வந்து பண்ணலாமா? 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த தக்காளி சாதம் வந்து என்னோட ஸ்டைலுங்க. இதுக்கு அடிஷ்னல் மசாலாலாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஒரே ஒரு வெங்காயம், அந்த ஒரு வெங்காயம் லைட்டாக வந்து பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக சேருங்க, அப்போ தான் வந்து சாதம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட வாசனை சீக்கிரமாக போகணும் இல்லையா, அதுக்காக மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கும் போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஆட் பண்ணுவேன். நீங்களும் ஆட் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து புதினா ஒரு கைப்பிடி, பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா. நான் தனியாக வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ண மாட்டேன், இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் மட்டும்தான். இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பழுத்த தக்காளியாக ஒரு 8 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது சீக்கிரமாக வேகிறதுக்காக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ரைஸுக்கும் சேர்த்து நான் இப்பயே வந்து ஆட் பண்ணிடுறேன். உப்பு போட்டு தக்காளி வதக்கும் போது சீக்கிரமாக தக்காளி வந்து வதங்கி கொடுத்துடும். அதே மாதிரி பச்சை மிளகாவையும் லைட்டாக வந்து கீறிக்கோங்க, அப்போ தான் காரம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி நல்லா வேகிறதுக்காக நல்லா நம்ம வந்து மூடி வச்சிடலாம். குக்கர் மூடியே போட்டு மூடி வச்சிடலாம். ஆனால் வெயிட் வந்து போட வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து கிளறி விடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம் இல்லையா, அடிப்பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்து வந்துருச்சு. அடுத்தது நம்ம வந்து தயிர் வந்து ஆட் பண்ண போகிறோம். தயிர் வந்து ஒரு 1.25 கரண்டி வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த தயிர் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இருக்கிற அப்படியே அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் இருக்கும். அது கூட சேர்த்து நான் எந்த டம்ளரில் வந்து ரைஸ் எடுத்தனோ அதே டம்ளரில் வந்து தண்ணி 1.5 டம்ளர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ வந்து சீரக சம்பா ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். சீரக சம்பா ரைஸ் போட்டு தக்காளி பிரியாணி செஞ்சு பாருங்களேன், அடிப்பொலியாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லாவே கொதிக்கட்டும். நல்லா ஓப்பன்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து மூடி வச்சு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க வைங்க. தண்ணியும் ரைஸும் ஒன்றா கலந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தம் போட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஆயில் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தம் போடும்போது நெய் ஆட் பண்ணி பாருங்களேன். நம்ம குக்கர் திறக்கும் போதே வாசனை சும்மா கம கம கமன்னு சொல்லிட்டு இருக்கும். நெய் விட்டுட்டு லேசாக கிளறி கொடுத்துட்டு இப்போது அடுப்பை நல்லா ஃபுல்லாக சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுட்டு வச்சுட்டு எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பிரியாணி வாசத்தில் உங்கள் வீடே வந்து கம கமன்னு இருக்க போகுது. 50 ரூபாய்க்கு 4 கிலோ தக்காளி விற்கும் போது சிம்பிளாக இந்த மாதிரி தக்காளி பிரியாணி செஞ்சு அதே சமயம் சூப்பரான ஒரு பேரும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன். இந்த வெயில் காலத்தில் ஒன் பாட் ரைஸ் செஞ்ச மாதிரியும் ஆச்சு, நீங்கள் பேர் வாங்கின மாதிரியும் ஆச்சு, அதே மாதிரி சூப்பராக ஒரு தக்காளி பிரியாணி சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டு புட்டுன்னு சமையலை முடிச்சுட்டு கிச்சனை விட்டு ஓடி வந்துடுங்க. ஏன்னா வெயில் கொளுத்திட்டு இருக்கு இல்லையா. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.